சொட்டு நீர் பாசனத்துக்கு தேவையான இன்லைன் ஓஸ்கள், filter, short washer, end cap, sprinkler set மற்றும் பின் கனெக்டர், வாழைக்கு தேவையான இன்லைன், ஆன்லைன், காய்கறி விவசாயத்துக்கு தேவையான plain hose connector, TV tap, sprinkler இவை அனைத்தும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து கம்பெனி ஸ்ப்ரிங்க்லர்களும் ஸ்போர்ட்டி, சைனு, மேக்ஸ், மேட்ரிக்ஸு, இன்லைன் ஓஸ்கள், பிளெயின் ஓஸ்களும் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். மிகவும் குறைந்த விலையில் கிடைக்கும். விவசாயிகள் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். தமிழ்நாட்டில் பியூர் மெட்டீரியல் தயாரிக்கின்றோம். தமிழ்நாட்டில் எல்லா இடத்துக்கும் ஃப்ரீ டெலிவரி பண்ணி தரப்படும். ஆர்டர் கொடுத்து 50 ஃபிட்டிங்ஸு அதாவது கேட்டால் கூட நாங்கள் பார்சல் சர்வீஸு செய்து தரோம்.
ஓ சுந்தர், ஏய் அங்கே இல்லையா? அங்கேருந்து எடுத்து வந்தேன்.
ஓகே.